தேவையில்லாமல் என்னை வம்புக்கு இழுக்காதீங்க, சிஎம் அண்ணனுக்காக பார்க்கிறேன். Madurai பொதுக்கூட்டத்தில் பேசிய DMK எம்எல்ஏ KThalapathy, ManickamTagore, Jothimani போன்றவர்கள் அதில் பங்கு வேண்டும், இதில் பங்கு வேண்டும் என கேட்கிறார்கள். இதையெல்லாம் தலைமை புரிந்து அவர்களுக்கு சீட் கொடுக்க கூடாது. இண்டி கூட்டணியை நாம் தான் காப்பாற்றுகிறோம். நாம் இல்லாவிட்டால் இண்டி கூட்டணியே கிடையாது என பேசியது அவர்களை கோபப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இதற்கு ManickamTagore கடும் கண்டனம் தெரிவித்திருந்த சூழலில் Congress எம்பி Jothimani வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: DMK எம்எல்ஏ KThalapathy, தேவையில்லாமல் என்னை வம்புக்கு இழுக்கக்கூடாது. நீங்கள் Madurai யில் இருக்கிறீர்கள், நான் கரூரில் இருக்கிறேன். என்னை பற்றி பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்கிறது? Congress கட்சியில் யார் போட்டியிட வேண்டும் என்பதை தலைவர் ராகுல் முடிவு செய்வார். அது குறித்து உங்களிடம் யாரும் ஆலோசனை கேட்கவில்லை. அதேபோல Congress ஐ இப்படி தொடர்ந்து பொதுவெளியில் அவமதிப்பதை நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். களத்தில் செயல்படுவதில் கடுமையான நெருக்கடிகள் உள்ளபோதும் கூட்டணி தர்மம் கருதியும் முதல்வர் அண்ணனுக்காகவும் தான் அனுசரித்து போகிறோம், அமைதி காக்கிறோம். கூட்டணியின் கண்ணியம் கருதி இதுவரை நான் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை கூட பேச வேண்டிய இடத்தில்தான் பேசியிருக்கிறேன். வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர் நீங்கள். அதே கண்ணியத்தை நீங்களும் கடைபிடிப்பதுதான் நல்லது. தமிழகத்தில் இண்டி கூட்டணியின் தலைவராக பொறுப்புடன் நடந்து கொள்ளும் முதல்வரை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்காமல் அரசியல் செய்யுங்கள். அதுதான் அனைவருக்கும் நல்லது என Jothimani கூறியுள்ளார்.